திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஆபத்துனா அன்பா ஓடி வருவான், நஷ்டம்னா நட்பா நாடி வருவான், பாசம்னா பாதையா மலர்ந்து வருவான். முருகனுக்கு அந்த பறக்கும் மயில் வாகனம், மணிபாரதிக்கு சிறக்கும் இந்த மயில் வாகனம். திருச்செந்தூர் பயணம் மறக்க முடியாதது, எங்கள் அன்பு பயணம் மறக்க முடியாதது. முருகா, அளவில்லா கடல் போல எங்கள் அன்பிற்கு குறையில்லா அளவினை படைத்திடுவாய். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, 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 ஸ்ரீ திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.